ஒரு கிரகம் முழுவதும் வைரமாகவே இருப்பதாக விஞ்ஞானிகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன சொல்கிறீங்க சார், இதெல்லாம் உண்மையான்னு வந்து நீங்கள் கேட்கலாம். இதை எந்த நாடு கண்டுபிடிச்சிருக்குங்கிற ஒரு கேள்வியில் எழலாம். வாங்க தெளிவாக பார்ப்போம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பூ மனிதன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆய்வுகளை வந்து செஞ்சுட்டு வரான். அது தான் ஒரு கிரகத்தில் வந்து தங்கம் இருக்கும், ஒரு கிரகத்தில் வெள்ளி இருக்கும், ஒரு கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெர்க்குரி இருக்கும், ஒரு கிரகத்தில் அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகத்தில் வந்து வைரங்களாக புதையல் இருப்பதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வைரத்தை எப்படி எடுக்கிறதுங்கிற மாதிரியான சில ஆய்வுகள்லாம் வந்து நிறைய விஞ்ஞானிகள் வந்து செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பூமிக்கு அருகில் உள்ள கிரகத்தில் புதையல் இருப்பதாகவே வந்து பார்த்திங்கனாக்க விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்த கிரகத்தில் என்ன இருக்குங்கிறது யாருக்குமே தெரியலை. விஞ்ஞானிகள் வந்து புதுசு புதுசாக சொல்லிக்கிட்டு வராங்க. மக்கள் நம்ம ஏதாவது நம்ம கேட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பூமியில் இருக்கும் பொக்கிஷங்களை கண்டுபிடிக்க மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்வமாக இருக்கிறாங்க. ஆனால் விஞ்ஞானிகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து பூமிக்கு வெளியில் வந்து கிரகங்களில் நிறைய பொக்கிஷம் இருக்கிறதா வந்து வந்து பார்த்திங்கன்னா நம் நம்பி நம்புகிறாங்க. சிறு கோள்களில் தங்கத்தால் ஆன தங்கமாகவே வந்து ஒரு சில கோள்கள் இருப்பதாக நம்ப நம்புகிறாங்க. சில கோள்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக வைரங்கள் நிறைந்திருக்கிறதா நம்புகிறாங்க. எந்த கோள் என்ன பொக்கிஷம் பூமிக்கு வந்து விஞ்ஞானிகள் வந்து கொண்டு வர போகிறாங்கன்னு நம்மலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆவலாக இருக்கிறோம். இப்போ nasa கொண்டு வர போகிறாங்களா, அமெரிக்கா கொண்டு வர போகிறாங்களா, இல்லை இந்திய விஞ்ஞானிகள் கொண்டு வர போகிறாங்களா, சீன விஞ்ஞானிகள் கொண்டு வர போகிறாங்களா, நிறைய ஆய்வுகள் வந்து நம்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யார் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ஆய்வுகள் செய்கிறாங்க. நம்மலாம் ஆவலாக இருக்கிறோம். அந்த வகையில் இந்த கோளை வந்து பார்த்திங்கன்னா யார் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா சீன விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது இந்த கோள் வந்து வைரந்தாங்கிறத சீனக்காரங்க வந்து விஞ்ஞானிகள் வந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் விண்வெளியில் புதைந்திருக்கும் வந்து பார்த்திங்கன்னாக்கா கண்டுபிடிச்சி இந்த கிரகத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. விஞ்ஞானிகள் பூமிக்கு அருகிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொக்கிஷ கிரகம் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதன் மூலமாக பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் கோடீஸ்வரனா ஆயிடலான்னு வந்து இந்த கிரகத்தில் இந்த வைரத்தை வந்து பூமிக்கு கொண்டு வந்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மனிதனும் கோடீஸ்வரன் ஆகலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்புகிறாங்க. சீனா விஞ்ஞானிகள் புதன் கிரகத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக வைரம் இருப்பதாக நம்புகிறாங்க. அதோட அந்த கிரகத்தில் கருப்பு நிறமாகவும் இருப்பதாகவும் கருப்பு நிறமாக இருக்கிறதுக்கு காரணமும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. தெற்கு சீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பாய் நகரில் உள்ள சன் யத் சென் யூனிவர்சிட்டி ஆராய்ச்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூத்துப்படி சொல்கிறாங்க. புதன் புதனில் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டான கருப்பு தோற்றத்தில் பின்னணியில் உள்ள ரகசியம் இதான் காரணம்னு சொல்கிறாங்க.
விஞ்ஞானிகளில் நடத்தப்படும் ஆய்வுகள் கிராஃபிக் கிரகத்தில் இருக்கும் தோற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காட்டுகிறது. அதாவது கிரகத்தின் பின் பின்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில அந்த கருப்பு வடிவங்களுக்கும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்பன் ஹைட்ரஜன் மூலக்கூறுக்கும் அந்த மூலக்கூறு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைரங்கள் இருப்பதாக சொல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீன விஞ்ஞானிகள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முந்தைய கணக்கீடுகளில் இந்த கிரகத்தை வந்து சில கணக்கீடுகள் செஞ்சு அதை ஃபில்டர் முறை பண்ணி இதெல்லாம் வந்து அதனோட மூலப்பொருள்கள், பிற வகைகள், கார்பன் மோனோக்சைடு தோன்ற ஆராய்ச்சிகள், ஃபில்ட்ரு முறைகள், இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புதன் கிரகத்தை பற்றி ஆய்வுகள் எல்லாமே நடத்திட்டு வந்து இருந்திருக்கிறாங்க. அதாவது நேச்சுரல் யூனிவர்சிட்டியை சார்ந்த ஆய்வு நிறுவனமும் வந்து பார்த்திங்கன்னா இதை தான் சொல்கிறாங்க. nasa வின் மெட்ரோட்ஸ் விண்கல விண்கலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரையில் புதன் கிரகத்தில் தரவுகளை எடுத்து இது பூமிக்கு ஆராய்ச்சிக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. புதனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெர்க்குரி சூரிய குடும்பத்தில் உள்ள சிறிய கிரகம். சந்திரனை விட வந்து பார்த்தீங்கன்னாக்கா சற்று சின்ன கோள் தான். இந்த சந்திரனை விட இந்த பாறை கிரகம் பூமியிலிருந்து சுமார் எழுபத்தேழு மில்லியன் கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொலைவில் வந்து உள்ளது. விண்வெளியில் கூற்றுப்படி இங்கு செல்லுவது என்பது ரொம்ப கடினம். அவ்வளோ சீன சீக்கிரம்லாம் நம்ம இங்கே போயிட முடியாதுங்க. ஏன்னா சூரியன் பக்கத்துலேயே இருக்குது. அந்த நம்ம போகிறோங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து உயிர் வாழ்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. கார்பன் புதன் மேற்பரப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா மிக ஆழமாக உருவாகி என்று முந்தைய ஆய்வுகளில் பல ஆய்வுகள், அதாவது பல சேம்ஸ் அந்த அதுக்கு முன்னாடி வந்து சில தொலைநோக்குகள்லேருந்து எடுத்துக்கப்பட்ட ஆய்வுகளில் வந்து தெரிய வந்திருக்கு. இந்த கார்பன் கிராபிக்ஸாக இருக்கும் புதன் ஆய்வுகள் என்று கூறு கூறுகிறார்கள். மெப்சின், காரியன், கார்பன் மிகம், மெர்க்குரி போன்ற அதிகமாக தாது பொருட்கள் இந்த கிரகத்தில் ஒளிஞ்சு கிடக்கு. அது அதிக வெப்பத்தை வந்து தருகிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் டிகிரி செல்சியஸ் கீழ் ஆழத்தில் வைரமாக மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நல்லா இப்போ புரியும். மூவாயிரம் செல்சியஸ் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மெர்க்குரி மெர்க்குரியாக இருக்கிறதுனால அந்த கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செல்சியஸ் வந்து அதிகமாக வெப்பம் வரையில வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வைரமாக மாறிடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு வந்து சொல்லப்படுகிறது. சுமார் நாலு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு புதன் கார்பன் இருந்து வைரங்கள் உருவாகிய தொடங்கியிருக்கலாம். எதிர்காலத்தில் புதன் கிரகத்தில் அனுப்பிய பயண தரவுகளின் கீழ் மாதிரிகளை கொண்டு வருவதற்கு மூலம் கூடுதல் தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இது உண்மையிலே வைரம் இருக்கா இல்லையாங்கிறத ஆய்வுகள் நடத்துறதுக்கு எதிர்காலத்தில் சில திட்டங்களை வந்து தீட்டி வச்சிருக்காங்க.
அதாவது என்னென்னா, சில செயற்கைக்கோள்களை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய தரவுகளை எடுத்து வந்து அங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா விண்வெளி மையம், இங்கே இருக்கக்கூடிய விண்வெளி மையத்தில் வச்சு சில ஆய்வுகளை வந்து செய்வதற்கு விஞ்ஞானிகள் வந்து ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அதில் வந்து பார்த்திங்கன்னாக்கா புதன் கிரகத்தில் வைரங்கள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அதை எப்படி எடுப்பது என்று வந்து பார்த்திங்கன்னா விஞ்ஞானிகள் அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுப்பார்கள். இதெல்லாம் எதிர்காலத்தில் சில திட்டங்களை வந்து தீட்டி வைத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த வைரத்தை எடுக்கும் ஒரு அதிகமாக ஒரு ஆர்வமாகவே இருக்கிறார்கள் சீன விஞ்ஞானிகள். ஸோ இந்த வகையில் அது உண்மையிலே சாத்தியமாகுமா இல்லை என்ன என்பதை எல்லோரும் பொறுத்திருந்து நாம் எல்லோரும் கவனமாக பார்ப்போம். ஸோ மீண்டும் இது போன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பிறகு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.